ரூம்ல ஊம்பு. தூங்கு, ரூம்ல தூங்கு. ஏ அங்கே நில்லு, நீ தூங்கு, நான் பேசிக்கிறேன் ராணி அம்மா கிட்ட.
ஏண்டி ஏ தேவடியா தேவடியா, யாரு மேல வந்து யாரு இருக்கிறது?
ஆ யாரு யாரு யாரு
தேவடியா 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 தேவடியா, நீ தாண்டி தேவடியா?
யாரு தேவடியா? உங்க அப்பனு ஓடி.
ஐயோ நீ தேவடியா, உங்க அம்மா தேவடியா, உங்க அக்கா தேவடியா, உங்க தங்கச்சி தேவடியா, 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 பெத்து தேவடியா, உன் பேரப்பு தேவடியா, நீ உங்க குடும்பமே தேவடியா குடும்படி. யார் வந்து யார் மேல இடிக்கிறது?
அடி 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 நாத்து பீத்து குதி நாராயண வாத்து குதி.
அடே சுப்புலி சொர்க்க போனாளா? அந்த சுப்புலி சொர்க்க போனாளா? சொரப்பந்து இருக்கிற வண்டெல்லாம் இவ்வளவு அழுத்திக்கிச்சான்.
அடா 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 அடா
ஏ சொல்ற பீ கூதி, சொல்ற பீ கூதி.
அடே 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 அடே.
ஏய் காரி மூஞ்சி கூதி சொல்றிய,
இரு, கவனம் வந்தாதான் சொல்லுமா வராது.
காரி மூஞ்சி கூதிக்கியா?
அடே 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 அடே. கோழி கொக்குனு சாவு கூதி பக்கு.
ஐயோ அப்பா, அடே நாத்த பீத்த கூதினாங்களா, நாராயண ஓத்த கூதினாங்களா?
அடே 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 அடே. சைதாப்பேட்டை மைதானத்துல ரங்கநாட்டனம், சைதாப்பேட்டை மைதானத்துல ரங்கநாட்டனம். உங்க அக்கா கீழே படுக்கணும், மாமி ஏறி
சொன்னாங்களா பெரியவங்க, அங்கமுத்து வாசல்ல தங்கமுத்து காயுது, அங்கமுத்து வாசல்ல தங்கமுத்து காயுது, அது அள்ளி அள்ளி பார்த்தா இந்த தில்லு கூதி திக்கு முக்காவுதுன்னாங்களா? இங்க பாரு,
அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் நடுவுல கயிறு, அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் நடுவுல கயிறு, பூஜை மயிறு.
அடியா அத்த 5க்கு 10க்கு அரியா பையன் குஞ்சு உமன கூதிய. யாருக்கிட்ட வந்து என்ன பேசுற?
ஏமா நீங்க ரெண்டு பேரும் போடுற சண்டை அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நாம கூட இந்த அளவுக்கு சண்டை போட்டது இல்லை ஒரு நாளும்.
ஏன் நாங்க இந்த மாதிரி சண்டை போடுறதுன்னு கேளு.
கத்துக்கிறாங்க.
அவ கத்துக்க நாளைக்கு போய் சண்டை போறது இல்லை.
இப்ப நீங்க சொல்ற நல்ல வார்த்தையெல்லாம் அவங்க கத்துக்கிறாங்க.
தண்ணி பிடிக்குள்ள பைப்பு கட்டி சண்டை போடுறது இல்லையா?
ஆமா, அடி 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 அடியான்னு சண்டை போடணாங்க.
அடி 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 இப்படி தூக்கிட்டு சண்டை போடுறது இல்லையா?
ஏண்டி இப்ப நீ எனக்கிட்ட வந்து பேசுறே, வம்பு சண்டைக்கு வரைய நீ யாரு? நீ எங்க இருந்து வந்து நிக்கிற? எதுக்கு வந்து நிக்கிற? ஏன் நாட்டுக்கு எதுக்கு நீ வந்து நிக்கிற?
உன் நாட்டுக்கு எதனா மீன் பொழைக்கலான்னு.
வேலை தேடியா?
ஏமா எதனா சாமான கமான கலவர வேலைக்குதா?
ஓ, என் வீட்டு வேலைக்கு வந்திருக்கேன், நீ தானே அவன்?
ஓ
இப்படி வாடி கண்ணே. ஐயோ சாமி, தெரியாத உன்னை இப்படி எல்லாம் பேசிட்டு நல்ல வார்த்தையை கேட்டுக்கிறேன்.
ஆ
என் முன்னால வந்தா ஃபர்ஸ்ட் சிரிச்ச முகத்தோட வந்து, சிரிச்ச முகத்தோட வந்தாதான் மங்களகரமா உனக்கு நான் வேலை சொல்லுவேன்.
ஆ
சிரிச்ச முகத்தோட எனக்கு சிரிச்சு காமி.
ஆ சிரிச்சு காமிட்டா.
ஆ ஐயோ சாமி,
ஏண்டியே சக்காலித்தியா அடி உங்க ஒப்புன்னு ஓடி
சோரே கட்டி பிடிச்சி தூங்குறாங்க பாரு சக்காலத்தி மகன். கட்டி பிடிச்சி. ஏய், சிரிச்ச முகத்தோட நீ என்னமா இது போனதை இது நடுக்காட்டுல போன நீ எரிக்கிறாங்களா?
ஓய்.
அது மாதிரி ஏன்டா கண்ணா பாய் காட்டுறியா? சுடுகாட்டுல போனே எரிக்கிற மாதிரி நிக்காது தேவடியா. அழகா ஒப்பமா அடக்க உடக்குமா ஒரு பொம்பளை யாட்ட நீ.
ஏமா ஏமா ராணியம்மா, ராணியம்மா, நீங்க வந்து ஒரு நாட்டுக்கு ராஜாவோட பொண்டாட்டி, உங்ககிட்ட வேலைக்கு வந்துக்கிறாளே, இந்த மாதிரி தாலி எங்கன்னா நீங்க பாத்துனுங்கிறீங்களா?
ஓஹோ எப்பா, ஆமா இது அது என்ன நாட்டு தாலின்னு கேட்கலாம் கண்ணே.
கேளுமா.
எங்க நாட்டுலலாம் முடத்த தாலி, மஞ்சா கொம்பு தாலி போடுவாங்க.
ஆ
உங்க நாட்டுல என்ன தாலி கண்ணா? இது என்ன ஒரு நாட்டு தாலி?
இது பேர் தான் பனானா தாலி.
ஆ, தமிழ் இது என்ன பேரு?
வாழைப்பழம்.
ஐயோ, வாழைப்பழமா? வாழைப்பழம்
என்னத்துக்குன்னு கேளு.
என்னத்துக்கு?
இது வாழைப்பழம் பாரும்மா, நல்லா இவ்வளவு பெருசுக்குதா?
ஆ, நாங்க வாழைப்பழம் பசி எடுத்தா சாப்பிடுவோங்க.
நீங்க பசி எடுத்தாதான் சாப்பிடுவீங்க.
சரி,
நம்மளுக்கு போர் அடிச்சுச்சுன்னா என்ன பண்றது?
என்ன பண்றீங்க?
போர் அடிச்சுச்சுன்னா என்ன பண்ண தெரியுமா?
ஆ சரி, நல்லா தான் பாக்குறேன், நல்லா தான் பாக்க சொல்ற பையா.
இது பாரு, நல்லா நல்லா பாருமோ. இது அப்பப்ப யூஸ் ஆகுதும்மா.
ஆ, எதுக்கு யூஸ் ஆகும்? சரி, என் வீட்டுக்கு வந்தா ஃபர்ஸ்ட் 10 பாத்திரம் தேய்க்குவியா?
ஏமா என்ன நீ 10 பாத்திரம் தேய்க்க மாட்டான், ஒரு 2-3 பாத்திரம் தேய்க்கிறோம்.
ஏன்? ஆ சரி, வீட்டுக்கு வந்தா 10 பாத்திரம் தேய்க்க மாட்டேன்ற.
ஆ
சாமான கிளீனா கழுவியா?
சாமானெல்லாம் கழுவிடுறோம், எந்த கீழே கழுவிட்டுக்கிறோம்.
கிளீனவா?
ஆ உனக்கு வெங்கல சாமான கழுவணுமா, பித்தளை சாமான கழுவணுமா, அலுமினியம் சாமான கழுவணுமா?
சரி சரி, உன்னை ஃபர்ஸ்ட் முதல் முதல் என் வீட்டுக்கு வேலைக்கு வந்தா எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் இருக்குது.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி உன்னை ஒரு பேர் வச்சு கூப்பிடணும்.
கேது எனக்கும் பேரு.
உனக்கு என்ன பேரு? ஒப்பம் வச்சிருக்கிற பேர் என்ன பேரு?
எங்க அப்பன் பேரு ஒப்ளி அப்பா.
ஏய், உன் பேர் என்ன?
எங்க அப்பன் பேரு ஒப்ளி அப்பா.
சரி,
என் பேரு கிரைன்.
உன் பேரு கிரைனா?
கிரேன் கிரேன்.
சரி. ஆ,
எங்க அப்பன் பேர் ஒப்ளி அப்பனுக்கு என்ன இன்ச்சில்?
ஓ
ஓ வரும்.
என் பேரு கிரேன்.
ஆ கி ஆ ஏய்,
ரெண்டு சேர்த்து சொல்லு. நான் ரெண்டு சேர்த்து சொல்லு.
எப்படி எப்படி
ஓகே.
யாரே ஓக்குற?
ஏய், நான் இல்ல, உங்க அப்பா பேரு உன் பேரு சேர்ந்து.
ஆ ஓ கிரேன்.
சரி, உனு பேரு கிரைன் இருந்தாலும் உனு கூட போதுங்க என்ன அக்கா தங்க சிங்கிறாங்களா?
ஆ ஆ ஓ
உனு பேரு எப்ப மதல்கரப்பா?
சொல்லுமா.
இவ பேரு இவ்வளவு அருமையா இருக்குதுன்னா அவங்க அக்கா தங்கச்சி பேர் உன்னை எவ்வளவு அழகா இருக்கும்.
அருமையா இருக்குதுன்னா. அழகா கேளு கேளு.
அட உங்க அக்கா பேர் என்ன?
எங்க அக்கா பேர் என்ன தெரியுமா? சப்பி சங்கீதா.
உங்க தங்கச்சி பேரு?
ஊம்பி உஷா.
அடே அருமையான பேரு.
ஒன்னே நான் பேர்.
சரி, உனக்கு கூட போறதுக்கு என்ன ஆம்பளை புள்ளைங்கிறாங்களா?
எங்க அண்ணன் ஒருத்தங்கிறான்.
அண்ணன் ஒருத்தங்கிறானா? அண்ணன் பேர் என்ன?
சுனில் குமார்.
ஐயோ, அதுல கூட கீழே கணே.
சரி இந்தாங்க, நான் உள்ள போய் சாமான கலவரேன்.
சரி, என் வீட்டுல போய் வேலையை செய்ய, அப்புறமா நான் வந்து பாத்துக்கிறேன்.
இங்க பாரு அம்மா, நான் வர வரைக்கும் நீனு அங்க தலாக்கு பலாக்கு.
நீ வா. தலாக் போல. பச்சை மலை மாரியம்மா. மச்ச மலை மாரியம்மா, மைந்தர்களை காருமம்மா. அம்மா மைந்தர்களை காருமம்மா. மலையேறி வந்தேன் நானம்மா, மலை மாரியம்மா, மைந்தர்களை தீரம்மா. மலையேறி வந்தேன் நானம்மா, மாரியம்மா, மஞ்சள் குறைய தீரம்மா.